அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இன்றைய நிகழ்விலே நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக மலேசிய ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய மாணவர்கள் இருவர் வருகை தந்திருக்கின்றார்கள். ஒருவர் சூர்யா ஜேம்ஸ், மற்றொருவர் தவனிஷா. ஆஹ் இருவருமே ஆசிரியர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருப்பதால் வருங்கால ஆசிரியர்களாக வருவதற்கு இப்பொழுதே நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். சூர்யா ஜேம்ஸ் விளையாட்டுத் துறையிலே பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறார். விளையாட்டுத் துறையிலே திறன் வாய்ந்த மாணவர். கால்பந்தாட்ட போட்டியிலும் ஓட்ட போட்டியிலும் பல்வேறு பரிசுகளை வென்று வெற்றி வாகை சூடியிருக்கின்றார். தமிழ்தா தமிழ் சார்ந்த செயல்பாடுகளிலும் அவருக்கு மிகுந்த ஆர்வம் இருப்பதாக அவருடைய பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். வாரம் வாரம் நடைபெறக்கூடிய நம்மளுடைய நூல் வாசிப்பு முற்றம் குறித்து அங்கே ஒரு புதிர் போட்டி நடக்குமா மலேசிய ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்திலே. அந்த புதிர் போட்டியிலே அதிக பரிசுகளை வாங்கியிருக்கக்கூடிய மாணவர் சூர்யா ஜேம்ஸ் வாரம் தவறாது சரியாக வந்து விடுவாராம். அதுதான் ஒரு நல்ல ஆசிரியருக்கு அடையாளமும் கூட. எனவே வருங்கால ஆசிரியராக மலர இருக்கக்கூடிய சூர்யா ஜேம்ஸ் அவர்களை மகிழ்ச்சியோடு இந்த அவையிலே அறிமுகம் செய்கின்றோம். அடுத்ததாக தவனிஷா தவனிஷாவும் ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய மாணவி, இளம் படைப்பாளர், சிறுகதை எழுத்தாளர்.
நன்றி அம்மா.
சிறுகதைகளை வாசிப்பதிலும் எழுதுவதிலும் அவருக்கு மிகு ஆர்வம் இருக்கிறது. விளையாட்டுத் துறையிலும் கலை இலக்கிய துறையிலும் தனித்த அடையாளத்தை பெற வேண்டும் என்ற நோக்கோடு வாசித்தும் எழுதியும் வரு வரக்கூடிய ஒரு இளம் மாணவர். பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை வென்றிருக்கின்றார். கல்வி சார்ந்த நடவடிக்கைகள் மட்டுமல்லாது புறப்பாட செயல்பாடுகளிலும் அவர் சிறந்த மாணவியாக திகழ்ந்து வருகின்றார். எனவே படைப்பாளராகவும் வாசிப்பாளராகவும் ஆசிரியராகவும் பயிற்சி ஆசிரியர் ஆசிரியராகவும் இருக்கக்கூடிய தவனிஷா அவர்களையும் நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு இந்த அவையிலே அறிமுகம் செய்கின்றோம். எப்பொழுதுமே ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழக மாணவர்கள் என்றால் அவர்களுடைய தமிழ் தேன் சொட்ட சொட்ட இருக்கும், கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆஹ் இன்று வருகை தந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறது. ஆஹ் இன்று அவர்கள் பேச இருக்கக்கூடிய நூல் தமிழே அமுதே. மலேசிய மண்ணை சார்ந்த ஒரு மருத்துவர் படைத்திருக்கக்கூடிய நூல். ஒரு புறம் இலக்கிய பணி, மற்றொரு புறம் மருத்துவ பணி என்று செயல்படக்கூடிய டாக்டர் வ ஜெயபாலன் அவர்களினுடைய நூலினை தேர்ந்த மாணவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதற்கு பின்புலமாக பேராசிரியர் குணசீலன், பேராசிரியர் ஆஹ் அருள்நாதன் போன்றோரெல்லாம் காரணமாக இருப்பார்கள் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆஹ் மருத்துவக் கல்லூரியினுடைய பேராசிரியராக ஒரு புறமும், தனியார் மருத்துவமனையினுடைய மருத்துவராகவும் இருக்கக்கூடிய வ ஜெயபாலன் அவர்களும் இன்றைய நிகழ்வினுடைய நிறைவாக வந்து அவர் படைப்பு பின்புலத்தை கூறக்கூடிய ஒரு சூழலில் இருப்பார் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். அவர் வருகை இந்த நூலினுடைய படைப்பு பின்புலத்தை, அவர் படைப்பிற்கான நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்தும். எனவே கலை இலக்கிய ஆர்வமும் சமூக நோக்கத்தோடு செயல்படக்கூடிய மருத்துவ அறிவியல் நிறைந்த ஒரு படைப்பாளராகவும் இருக்கக்கூடிய ஜெயபாலன் அவர்களையும் நாங்கள் இந்த தருணத்திலே எங்கள் கல்லூரியின் சார்பாக வரவேற்று அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.
தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். வ ஜெயபாலன் அவர்களினுடைய அமுதே தமிழே என்ற நூல் குறித்து பேசுவதற்கு மலேசியா ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய ஆசிரியர் பயிற்சி கல்வி மாணவர்கள் செல்வன் சூர்யா ஜேம்ஸ் அவர்களையும் செல்வி தவனிசா தமிழ்ச்செல்வம் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
முதலில் எங்களை சிறப்பாக வரவேற்ற அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரிக்கு நன்றி. அமுதான தமிழே வாழி, படைத்த இறைவனுக்கு வணக்கம், கற்கும் தமிழுக்கு வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இருநூற்று நாற்பத்தி இரண்டாவது நூல் வாசிப்பு முற்றத்தில் கலந்து கொண்டிருக்கும் இந்நிகழ்ச்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும், முனைவர் வினோத் ஐயா அவர்களுக்கும், ஐயா திரு சிவஞானம் அவர்களுக்கும், மலேசிய ஆசிரியர் கல்விக் கழகம் ஈப்போ வளாகத்தின் தமிழ் ஆய்வியல் பிரிவின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் அருள்நாதன் விஸ்வாசம் அவர்களுக்கும், மலேசிய கல்வி அமைச்சின் கலைத்திட்ட மேம்பாட்டு பிரிவின் உதவி இயக்குனர் முனைவர் குணசீலன் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு மேகவர்ணன் ஜெகதீசன் அவர்களுக்கும், இதர விரிவுரையாளர்களுக்கும், இன்றைய வாசிப்பு முற்றத்தில் இணைந்திருக்கும் பன்னாட்டு பங்கேற்பாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைய வாசிப்பு முற்றத்தில் நானும் என் தோழனும் வாசித்து பயன் பெற்ற அமுதே தமிழே எனும் கட்டுரை தொகுப்பையொட்டிய கருத்துரையை வழங்க வந்துள்ளோம். அவ்வகையில் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பும் நூல் மலேசியாவை சேர்ந்த பேராசிரியர் மருத்துவர் வ ஜெயபாலன் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான நூலாகும். முதலில் நூலாசிரியர் குறித்த விவரங்களை நான் பகிர விரும்புகிறேன். இந்நூலின் ஆசிரியர் பேராசிரியர் மருத்துவர் வ ஜெயபாலன் அவர்கள் ஆவார். மருத்துவர் வ ஜெயபாலன் அவர்கள் மலேசியா ஈப்போவில் ஒரு தனியார் மருத்துவமனையில் மகப்பேறு சோதனை குழாய் மருத்துவ நிபுணராகவும் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். இந்நூலாசிரியர் தனது மருத்துவத்துறையோடு நின்று விடாமல் தமிழ் இலக்கியத்திலும் இலக்கியத்துறையிலும் முத்திரை பதித்து வருகின்றார். மொழி, இலக்கியம், சமூகம் சார்ந்தும் மலேசிய அருணகிரிநாதர் இயக்கம் சார்ந்தும் சமயத்துறையிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக திகழ்கின்றார் நூலாசிரியர். மேலும் மலேசியாவில் தமிழ் ஊடகங்களின் மூலமும் மேடைகளின் வாயிலாகவும் போற்றுதலுக்குரிய பேச்சாளராக இலக்கிய ஆளுமையாகவும் திகழ்கின்றார் இந்நூலின் ஆசிரியர். பேராசிரியர் மருத்துவர் அவர்கள் மலேசிய மின்னல் பண்பலை வானொலியில் ஞாயிறு தோறும் ஒளியேறும் அமுதே தமிழே இலக்கிய நிகழ்ச்சியில் பொது தலைப்பில் உரையாற்றி வருகின்றார். அவர் இயற்றமிழ் எனும் ஆற்றிய உரையின் தொகுப்பாகத்தான் இந்த அமுதே தமிழே நூல் அமைந்துள்ளது என்றே கூறலாம். முதலில் இந்நூலில் மொத்தம் நூற்று ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்நூலின் முதல் பதிப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே வெளிவந்தது. இந்நூலில் மொத்தம் பதினைந்து கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன.
அவை அம்மா, அப்பா, இயற்றமிழ் இன்பம், உலகமயமாதல், ஒழுகா புகழ் தொல்காப்பியன், ஓசையின் வண்ணங்கள், கண்ணதாசனின் பொன்னம்மா, கம்பனின் சொல்நயம், களம் பாடும் கலிங்கத்து பரணி, காலத்தை வென்ற கண்ணதாசன், சித்திரையின் சிறப்பு, தமிழ் கூறும் தீபாவளி, தமிழ் தாத்தா, தனித்தமிழின் தந்தை மறைமலையடிகள், பாரதியின் ஊழிக்குத்து என தலைப்புகள் அமைந்துள்ளன. அவ்வகையில் இந்நூலின் முதல் கட்டுரையாக விளங்குவது அப்பா எனும் கட்டுரையே. அப்பா எனும் கட்டுரை என்னை வெகுவாக ஈர்த்தது என்றே கூறலாம். ஏனென்றால் அப்பா எனும் கட்டுரையில் நூலாசிரியர் அவர்கள் பொதுவாக இன்றைய காலத்து அப்பாக்கள் தன் பிள்ளைகளுக்கு வெறும் சொத்தை மட்டும் சேர்த்து விட்டு செல்லாமல் இதுவரை அவர்கள் வாழ்வில் பட்ட கஷ்ட நஷ்டங்களையும் தோல்விகளையும் தம் பிள்ளைகள் சந்திக்க கூடாது என்று அவர்களின் அனுபவங்களையும் குழந்தைகளுக்கு விட்டு செல்வதாக நூலாசிரியர் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து மேலும் அம்மாவை காட்டிலும் அறத்தை கற்றுக் கொடுக்கும் அப்பாவிடம் முந்தைய தலைமுறையினர் சற்று தள்ளியே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதுள்ள தலைமுறையும் மாறி வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது முன்பை விட தற்போதைய அப்பாக்கள் சற்று தங்கள் பிள்ளைகளிடம் இறங்கி வர பழகி கொண்டார்கள். அதோடு பிள்ளைகளின் பொழுதுபோக்குகளை அறிந்து அதில் ஈடுபாடு காட்டுகின்றார்கள் இன்றைய காலத்து அப்பாக்கள். இதற்கு சிறந்த ஒரு சான்றாக நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். தன்னுடைய பையனுக்கு பிடித்த கால்பந்து குழு விளையாட்டை தந்தை மகன் இருவரும் அமர்ந்து பார்த்து ரசிப்பதாகவும் தலை தளபதி ரசிகர்களாகவும் அப்பா மகன்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறார் நூலாசிரியர். இதனை அடுத்து அம்மா எனும் கட்டுரையும் இந்நூலில் இடம்பெறுகிறது. அம்மா எனும் கட்டுரையை பார்த்தோமானால் ஒரு தாயின் அன்பையும் அரவணைப்பையும் அழகாக எடுத்துரைக்கிறது. நூலாசிரியர் முதலில் அம்மா இந்த சொல்லில் உருகாத உள்ளம் இல்லை என்று உணர்ச்சி பூர்வமாக இக்கட்டுரையை தொடங்கியுள்ளார். நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே, ஆண்டுதோறும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று உலகமெங்கும் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது அல்லவா? ஆமாம். ஆனால் அம்மா என்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு நாள் போதுமா எனும் கேள்வியை வாசகர்கள் இடத்தில் கேள்வியாக வைத்துள்ளார் நூலாசிரியர். அன்னையர் தினம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அமெரிக்காவின் விர்ஜீனியாவில் மேரி ஜார்விஸ் என்பவரால் தன்னுடைய தாயை நினைவு கூறும் வண்ணம் கொண்டாடப்பட்டதாம். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் இது அதிகாரப்பூர்வமாக அமெரிக்கா அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் வணிக நோக்கத்திற்காக மாறியது என்பது நாம் யாவரும் அறிந்த ஒன்றுதான். இதை அழகாக அன்னையர் தினம் உருவாகிய கதையை நயமாக விளக்கியுள்ளார் நூலாசிரியர் அம்மா எனும் கட்டுரையில். இன்றைய காலத்தின் கோலமாக பிள்ளைகள் பெற்றோர்களை புறக்கணித்து வாழ்கின்றார்கள். இதற்கு ஒரு சிறந்த வரிகளை எடுத்துரைக்கிறார் நூலாசிரியர். வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். மிகவும் சிறப்பாக இருக்கிறது அல்லவா? இதை படிக்கும் பொழுது எனக்கே பூரிப்பாக இருந்தது. வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் அன்னையர் தினத்தை கொண்டாடிவிட்டு மிச்ச நாட்களை இயந்திரமாக கழிக்கும் நிலையும் வந்துவிட்டது என்று கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார் நூலாசிரியர். கட்டுரையின் இறுதியில் அம்மா என்பவர் ஆதார சுருதி, அவர் உறவை ஆண்டுக்கு ஒரு நாள் அல்ல அனைத்து நாட்களிலும் கொண்டாட வேண்டும் என்று கூறுகிறார். உண்மைதானே?
இதனை அடுத்து கம்பனின் சொல்நயம் எனும் கட்டுரையும் என்னை வெகுவாக ஈர்த்தது. அதாவது கம்பன் தன் சொல்நயத்தால் அறத்தையும் இறை தத்துவத்தையும் உயிரோட்டமுடன் எடுத்துரைத்தவர். அவர் வள்ளுவர் சொன்ன அறத்தை ராமனின் வாழ்க்கையில் பொருத்தி உலக மக்களுக்கு பொதுவான தத்துவமாக காட்டியுள்ளார். இதனால் கம்ப ராமாயணம் சமயங்களை தாண்டிய இலக்கியமாக உயர்ந்து தமிழ் இலக்கியத்துக்கு பெருமை சேர்த்தது என நூலாசிரியர் மிகவும் சிறப்பாக கட்டுரையில் விளக்கியுள்ளார். முதலில் நான் கூறியது போல அம்மா அப்பா கம்பனின் சொல்நயம் எனும் கட்டுரையை தவிர்த்து சித்திரையின் சிறப்பு எனும் கட்டுரையும் என்னை ஆஹ் ஆழமான சிந்தனைக்கு கொண்டு சென்றது. அதாவது சித்திரையின் சிறப்பு எனும் கட்டுரையில் நூலாசிரியர் சித்திரை மாதத்தில் சித்திரை புத்தாண்டு, மதுரை சித்திரை திருவிழா, சித்ரா பௌர்ணமி, அட்சய திருத்தியை, ராமநவமி போன்ற ஆன்மீக விழாக்களால் சிறப்பிக்கப்படுகின்றது என்கிறார். இக்கட்டுரையை வாசிக்கும் பொழுது இந்த அனைத்து விழாக்களிலும் கலந்து கொண்ட அனுபவமாக எனக்கு இருந்தது. அது மட்டுமல்லாமல் பல மகான்கள் இம்மாதத்தில் அவதரித்துள்ளார்கள். சித்திரை மாதம் என்று சொல்லும் பொழுது பக்தி, ஆன்மீகம், புண்ணியம், சமூக ஒற்றுமை ஆகியவற்றை வளர்க்கும் மாதமாக கருதப்படுகின்றது என்றால் நம் யாராலும் மறுக்க முடியாதல்லவா? இதைதான் நூலாசிரியர் கட்டுரையிலும் விளக்கியுள்ளார். முன்பு நான் கூறியது போல அம்மா அப்பா கம்பனின் சொல்நயம், சித்திரையின் சிறப்பு எனும் கட்டுரைகளையும் தாண்டி இன்னும் பல கட்டுரைகள் இருக்கிறது அல்லவா? இதனை எனது தோழன் சூர்யா அவர்கள் மிகவும் நயமாக விளக்குவார் என்று கூறி எனது தோழன் சூர்யா அவர்களை அழைக்கிறேன். வணக்கம் சூர்யா.
ஆஹ் நன்றி தவனிஷா. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த நூலில் பதினைந்து கட்டுரைகள் வாசிக்கும் போது வாசகர்கள் அனைவருக்கும் பல தகவல் கிடைக்கும். அது உண்மைதான். அதுபோல ஒவ்வொரு கட்டுரைகளிலும் அந்த எழுத்தாளரானவர் பல பாடல்களும் வரிகளும் ஆஹ் இதில் பொருத்தி இருப்பார். ஆஹ் திருமந்திர வரிகளாக இருக்கட்டும், செய்யுள் வரிகளாக இருக்கட்டும், கண்ணதாசனுடைய கவிதை வரிகளாகட்டும், அனைத்தும் இந்த புத்தகங்களில் நம்மால் காண முடியும். இந்நூலில் என்னை கவர்ந்த ஒரு சில கட்டுரைகளை கண்டிப்பாக உங்களிடம் பகிர்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் கட்டுரையாக காலத்தை வென்ற கண்ணதாசன். கண்ணதாசன் என்பவர் இந்த நூல் ஆசிரியர் ஆஹ் மருத்துவர் வ ஜெயபாலன் அவரின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர் என பல இடங்களில் இந்த நூலில் நாம் காணலாம். ஆஹ் கண்ணதாசன், காலத்தை வென்ற கண்ணதாசன், கண்ணதாசனின் பொன்னம்மா என பல தலைப்புகள் கண்ணதாசனை பற்றி இந்த நூலில் இடம்பெற்றிருக்கும். ஆக காலத்தை வென்ற கண்ணதாசன் எனும் கட்டுரையில் அவர் கவியரசு கண்ணதாசன் அமரராகி நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றளவும் ஆஹ் தமிழர்களின் மனதில் அவருடைய பெயர் இன்னும் நீக்கமற நீக்கமற நிறைந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை ஒரு கேள்வியாக அவர் எழுப்பியுள்ளார். அதாவது சினிமாவின் தாக்கமா, அவர் சிந்தனைகளால் வந்த ஊக்கமா, அல்லது அவர் தமிழ் மீது வந்த ஏக்கமா என இவ்வாறு கேள்விகளை தொடுத்துள்ளார். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் அவரே அங்கு கொடுத்துள்ளார்.
மற்ற கவிஞர்கள் கவிதை எழுதுவார்கள், ஆனால் கண்ணதாசன் மட்டுமே கவிதையாக வாழ்ந்துள்ளார் என்பதை அதற்கு பதிலாகவும் அவர் கூறியுள்ளார். ஆக கண்ணதாசன் கவிதைகளில் தத்துவங்கள், பக்தி, காதல் இவை அனைத்தும் நிறைந்திருக்கும். ஆனால் அவை அனைத்தும் ஒரு பாமர மக்கள், ஒரு வாசகன் படித்து புரிந்து கொள்ளும் வண்ணமே அவை இருக்கும். ஆஹ் ஆக இவ்வாறான சிறப்பான தகவலை தொடர்ந்து பாரதியாரை இங்கு உள்ள அழைக்கிறார் நம்முடைய நூலாசிரியர். பாரதியார் போட்ட விளை விதைகளில் பலர் முளைத்தார்கள். அதில் கண்ணதாசனை அவர் வாழை மரமாக குறிப்பிடுகிறார். ஏன் என்று கேட்கும் பொழுது, மாம்பழம் ருசிப்பதற்கு அதை நாம் நறுக்க வேண்டும், பலா அதை ருசிப்பதற்கு அதனுடைய தோலை நாம் உரிக்க வேண்டும். ஆக இந்த வாழைப்பழமானது அதனுடைய தோலை உரித்து நாம் அவ்வாறே உண்ண முடியும். அது போலத்தான் கண்ணதாசனுடைய படைப்புகளும் ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு எளிதாக புரிய முடியுமோ அது அவ்வளவு எளிதாக புரிவது மட்டும் இல்லாமல் அதன் சுவையும் அவனுக்கு அவ்வாறே உள் இழுத்து கொள்ள முடியும். அதுபோல கண்ணதாசன் படைப்புகளை பற்றி இன்னும் பலரும் பல விதங்களில் பாராட்டியுள்ளார்கள். முக்கியமாக கவியரசு எனும் பதவி கொடுத்து அழகு பார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். தொடர்ந்து வைரமுத்துவோ கண்ணதாசன் சூரியன், அந்த சூரியனை பார்த்து மலர்ந்த மொட்டுக்கள் நாங்கள் என குறிப்பிட்டிருப்பார். கவிஞர் வாலி ஒரு படி மேலே சென்று அவருடைய சினிமா பாடலான மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, ஆஹ் இந்த பாடலை கேட்டுதான் பல தோல்விகளை கண்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகலாம் என்று இருந்தவரை சினிமாவில் பல பாடல்களை இன்று ஆஹ் இன்றல்ல அவருடைய காலத்தில் படைத்து சிறந்த ஒரு பாடலாசிரியராகவும் அவரை வலம் வந்து கொண்டிருக்கிற வாலி அவர்கள். ஆக வாலியின் வெற்றிக்கு ஒரு புறம் நம்முடைய கண்ணதாசன் அவர்கள் தூண்டுகோலாகத்தான் இருக்கிறார். சரி, இவ்வளவு அழகாக கூறினார். அதையும் அதையும் தாண்டி அவர் இந்த கட்டுரையை முடித்த விதம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆஹ் நூலாசிரியரின் சொற்களை இங்கு பகிர்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். ஆம், கண்ணதாசன் காலமாகிவிட்டாலும் அவர் நம் மனதில் இருந்து இன்னும் காலாவதியாகவில்லை. அதுபோல ஆஹ் ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் இன்னும் நம்முடைய மனதில் அவர் மறைந்திருந்தாலும் ஆஹ் நம்முடைய மனதில் நிலைத்து நிற்பார்கள். அது போலதான் கண்ணதாசன் அந்த ஒரு சிலர் போல் நம்முடைய மனதில் கண்டிப்பாக இருப்பார்கள். இப்பொழுது நான் பாடிய பாடலை போல் அஹ் இன்னும் ஒரு சிலருக்கு என்ன அஹ் நிறைய பாடல்கள் கண்ணதாசனுடைய பாடல் கண்டிப்பாக பிடித்திருக்கும். ஆஹ் வாலிக்கு எப்படி மயக்கமா கலக்கமா என்பதோ எனக்கும் அஹ் இன்னும் நிறைய பாடல்கள் மனதில் தோன்றும் ஆஹ் நான் துவண்டிருக்கும் வேளையில். ஆஹ் பொய் சொல்லவில்லை, கண்ணதாசன் கண்ணதாசன் தான். மேலும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கண்ணதாசனின் பொன்னம்மா எனும் கட்டுரையில் நூலாசிரியர் கண்ணதாசனின் மனைவியான பொன்னம்மாவுக்கு திருமணமாகி இருபத்தைந்து வருடங்கள் கழித்து அன்பு மாறாமல் எழுதிய காதல் கவிதையை பற்றி கூறியிருப்பார். அதோடு அஹ் ஒரு தகவலையும் இதில் இணைத்திருப்பார். கண்ணதாசனுக்கு மூன்று மனைவிகளாம்.
அதில் ஒரு நகைச்சுவை பாணியில் ஒரு சிறு தகவலும் வரும். கண்ணதாசன் அ கவிஞர், அவருக்கு காதல் அதிகம். அந்த காதலை அவர் மனதில் வைத்துக் கொள்ளாமல் அனைவரிடமும் வெளிப்படுத்துவதால் அவருக்கு மூன்று மனைவிகள் என ஒரு நகைச்சுவை பாணியில் அவர் அ இந்த கட்டுரையில் கொடுத்திருந்தால். தொடர்ந்து ஆ இயற்றமிழ் இன்பம் எனும் கட்டுரை. இயற்றமிழ் எனும் தலைப்பில் தான் இவர் இந்த புத்தகத்தை இந்த அவருடைய வானொலியில் பேச ஆரம்பித்தார். அப்படி ஒரு தலைப்பு தான் இயற்றமிழ் இன்பம். இது கற்று இந்த புத்தகத்தில் ஒரு கட்டுரையாக இருக்கிறது. அதில் ஔவை பாட்டி விநாயகருக்கு நான்கு பொருட்களான பால், தெளிந்த தேன், பாகு, பருப்பு கொடுப்பதாக சொல்லி ஆ சங்க தமிழான இயல் இசை நாடகம் அ தர சொல்லி வேண்டினார். ஆக அப்படி ஏன் அவர் வேண்டினார்? பாலானது அறிவு போன்றது. ஆ அ தேன் இனிமை மற்றும் உணர்ச்சியை குறிக்கும் அ இசை போன்றது. நாடக தமிழோ அ பாகு பருப்பு போல் பாகு பருப்பு போன்று உடலுக்கு ஊட்டமும் உறுதியும் தரும். இவை அனைத்தும் கலந்தால் பாயாசம் போல, சங்கத்தமிழ் மூன்றும் கலந்தால் முத்தமிழ் முழுமை அடைகிறது. ஆக இந்த இடத்தில் என்னை கேட்டால் நான் ஔவையாக இருப்பேனா அல்லது விநாயகராக இருப்பேனா என்று கேட்டால் முத்தமிழை விட பாயாசம் என்னை கவர்ந்து இழுக்கிறது. ஆனால் அ முத்தமிழ் தான் ஆ இயற்றமிழின் பேசும் திறனும் எழுதும் திறனும் மதிப்புக்கு உடையது என இக்கட்டுரையில் நூலாசிரியர் அழகாக விளக்கியிருப்பார். அதையும் தொடர்ந்து அ அதே கட்டுரையில் திருநாவுக்கரசர், திருமூலர், அ குமரகுருபரர் போன்றோர் பேசுவதின் மகத்துவத்தையும் நல்ல சொல் பேசுவதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அ அவ்வகையில் திருமந்திரத்தில் இடம்பெற்றுள்ள இன்னொரு பாடல்தான் அதையும் குறிப்பிட்டுள்ளார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. அதாவது சிறந்த பேச்சும் எழுத்தும் மொழியின் ஒளி, இதுவே இயற்றமிழ் இன்பம் என அந்த கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். அதனை அடுத்து மேலும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கட்டுரைதான் பாரதியின் ஊழிக்கூத்து. ஆஹ் இக்கட்டுரையில் நூலாசிரியர் ஆஹ் பாரதியார் தான் கவிதை எழுதும் போது அந்த கவிதை முதலில் எழுதாமல் அதை பாடலாக பாடுவாராம். பாடலாக பாடுவது மட்டுமில்லாமல் அஹ் தலை தெறிக்க ஆடுவாராம். தன் மீது காளி தெய்வமே பிரவேசிக்கும் அ போது எப்படி ஒருவர் ஆடுவாரோ அவ்வாறு அ யார் யார் என்ன இருக்கிறார் என்று பார்க்காமல் அந்த சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் அ இடிமலையாக இருக்கலாம், அந்த சூழ்நிலையிலும் பாடிக்கொண்டே ஆடுவாராம். சற்று நிதானித்த பிறகே அவர் அந்த கவிதையை காகிதத்தில் எழுதுவார் என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறாக அழகான முறையில் பாரதியாரை பற்றிய பாரதியாரை பற்றியும் ஊழிக்கூத்தின் வரலாற்றையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்னும் பல சிறப்பான கட்டுரைகள் இந்நூல் இடம்பெற்றுள்ளன. வானொலிக்காக எழுதப்பட்ட கட்டுரைகள் தான். ஆஹ் திரு வ ஜெயபாலன் அவர்கள், மருத்துவர் வ ஜெயபாலன் அவர்கள் வாயில் வாயின் மூலம் வரும் அந்த வார்த்தைகளை கேட்க முடியாவிட்டாலும் இந்த நூலில் இடம்பெறும் பொழுது அது வாசகனுக்கும் படைப்புக்கும் ஒரு நெருக்கத்தை உண்டாக்குகிறது.
இது இந்த நூலானது கண்டிப்பாக அனைத்து தமிழர்களின் கையிலும் தர வேண்டும் என நான் நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அவர் கண்ணதாசன், பாரதியார் என்று அ மட்டும் போகாமல், அவர்களின் கவிதை வரிகள், அவர்களின் பாடல் என்று மட்டும் போகாமல், அ பழமொழிகள், அ அப்பா என்று சொல்லும்போது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அம்மா என்று சொல்லும்போது அ அன்னைக்கு உரிய செய்யுள்கள் ஆக பல மேற்கோள்களை பயன்படுத்தி அவர் இந்த கட்டுரையை வடிவமைத்துள்ளார். இது மிகவும் அ பயன்பெற பயன்படும் தகவல்களை மக்களுக்கு தரவல்லது. மகப்பேறு மருத்துவ நிபுணர், இலக்கியவாதி, பேச்சாளர், சமூக சமய பற்றாளர் என்பதை தாண்டி இன்று எழுத்தாளராக பரிணமித்திருக்கும் அ மருத்துவர் அ வ. ஜெயபாலன் அவர்கள் இது போல இன்னும் பல நூல்களை எழுதி தமிழுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என நான் வேண்டுகிறேன். அ இறுதியாக இந்த அருமையான நூலை நான் வாசித்தது மட்டும் இல்லாமல், இந்த நூலை பற்றி உங்கள் அனைவரிடத்திலும் இந்த இணைய வேளையில் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அ வாய்ப்பளித்த அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரிக்கும், நூல் வாசிப்பு முற்றத்திற்கும், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நானும் என் தோழியும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிக அழகாக வ ஜெயபாலன் அவர்களினுடைய அமுதே தமிழே என்ற நூலை எடுத்துக்கொண்டு அவர்கள் பேசிய பொழுது கூறியது போலவே அது வானொலியில் வெளிவந்த கட்டுரை வடிவம். அனுபவங்களை விட்டு செல்கின்ற ஒரு பெரிய நூல்களாக அதை சுட்டி தவனிசா அவர்கள் அதை பேசினார்கள். ஏன்னா அப்பா என்கின்றது அம்மா என்பதும் ஒரு சொல் மட்டுமல்ல, அது வாழ்வை அர்த்தப்படுத்துகின்ற ஒரு அனுபவம் என்று அவர் பேசினார். அமுத தமிழால் அவர் எடுத்துரைத்த விதம் மிக சிறப்பாக இருந்தது. தவனிசா அவர்களுக்கு நன்றி. அவரை தொடர்ந்து நன்றி.
நன்றி.
அவரை தொடர்ந்து இங்கே பேசிய சூர்யா அவர்கள் பாடல் வழியாக அதை பாடி கண்ணதாசனை ஜெயபாலன் அவர்கள் எவ்வாறு ரசித்திருப்பாரோ, ஆனால் அதை தானும் பாடல் வழியாக அனுபவித்து அதை பாடி எடுத்துரைத்து, ஏன்னா தகவல்களை தாண்டி அந்த கவிதை அனுபவத்தை அந்த நூல் தந்த விதம் குறித்து எடுத்துரைத்து பேசினார். எனவே சூர்யா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கி சிறப்பிப்பதற்கு ஜெயபாலன் ஐயா இணையலைன்னு நினைக்கிறேன்.
இன்னும் இணை- இணையலைங்க.
நான் இணையலைன்னு நினைக்கிறேங்க.
அருள்மொழி அம்மாவே கருத்துரை வழங்கலாமே.
கண்டிப்பாக அருள்மொழி அம்மா அவர்களை கருத்துரை வர
அப்படியா சார்? ஆறுமுகசாமி சார் அப்படி சொல்லட்டுமே?
ஆறுமுகசாமி ஐயா.
நானும் சொல்றேன். அது மலேசிய மாணவர்கள் அப்படின்னாலே அவங்களுடைய தமிழ் வந்து அஹ் தேனை குழைத்து எல்லா உலகத்துல அமுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமுதையெல்லாம் குழைத்து ஒரு தமிழ் செய்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் அவங்களுடைய தமிழ் இருக்கும். இந்த ரெண்டு பேரோட தமிழுமே கேட்டுட்டே இருக்கணும் மாதிரி அந்த உணர்வு இருந்தது. அது மாதிரி அம் அன்னையர் தினம் எப்படி கொண்டாடப்பட்டது, அப்புறம் தந்தையை பற்றிய ஒரு மேற்கோள், ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு ஒரு ஒரு சமூக அக்கறையோடு எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூலாக அவர்கள் பேசிய விதம் இருந்தது. அது மாதிரி சூர்யா ஜேம்ஸ் பேசுறப்ப ஆஹ் அவருக்கு வந்து அந்த கண்ணதாசன் மீது, ஏன்னா நான் நினைச்சேன் இவர் கண்ணதாசனை விட்டு ஒரு பல தலைமுறை கடந்த இளம் தலைமுறையினர், இந்த கண்ணதாசன் காலத்துக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனாலும் கூட அந்த கண்ணதாசனோட பாடல் ஒரு புலம்பெயர்ந்த அது இளம் தலைமுறையினரை எப்படி பாதித்திருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு பாடுறப்பையும் அதை ரசிச்சு பேசுறப்பையும் நான் கேட்டுட்டே இருந்தேன். அதே மாதிரி ஒரு தவனிஷாவோட பேச்சு வந்து அன்னையர் தினம், ஏன்னா ஒரு பெண், அப்ப அவங்க வந்து என்கிட்ட அவர்களுக்கு ஏற்றாற் போல எடுத்துக்கொண்டு அந்த தனக்கு பிடித்த அந்த மருத்துவரினுடைய எழுத்துக்களை வெளிப்படுத்திய விதமும் ரொம்ப சிறப்பா இருந்தது. அதனால அந்த ரெண்டு பேரோட அந்த பேச்சு அப்படிங்கிறது அந்த தமிழே அமுதே அப்படிங்கிற நூலினுடைய ஒரு உயிர்ப்பாக ஒரு இருந்தது, அப்படி வெளிப்பட்டு அமைந்திருந்தது. அதில் ரெண்டு பேருடைய அந்த கருத்தாக்க வெளிப்பாடும் மிகச் சிறப்பாக இருந்தது. உங்களுடைய தமிழை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. மகிழ்ச்சி, நன்றி. அது மாதிரி உங்களுக்கு ஊக்கப்படுத்தி இருக்கக்கூடிய மேற்கவர்கள் ஜெகதீசன் சாரா இருக்கலாம், இல்ல பேராசிரியர் குணசீலன் சார், அருள்நாதன் சார், இன்னும் எங்களுக்கு அங்க தெரிஞ்ச அவங்க பேராசிரியர்கள் எல்லாருக்குமே நாங்க நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா நாங்க காலம் கடத்தி உங்களை யோசிக்கலைன்னா கூட பேராசிரியர் உடனே தகவல் எங்களுடைய மாணவர்களுக்கு வாய்ப்பு இந்த வாரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு எழுதிடுவாங்க. தொடர்ந்து எங்களோட பயணிக்கிறது பெரும் மகிழ்ச்சியை தருது. நாங்களும் கூட இன்னும் நல்ல தமிழ் பேசணுமோ அப்படிங்கிற ஒரு உணர்வை விதைக்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய பேச்செல்லாம். இந்த சூர்யா ஜேம்ஸோட பேச்செல்லாம் நல்ல பேஸ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நல்ல ஒரு குரல் வளம். மகிழ்ச்சி.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.
நன்றி.
நன்றிங்கம்மா. கருத்துரை வழங்கிய அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. மருத்துவர் அவர்களும் இணைந்து அவருடைய அமுத தமிழால் இதை மேலும் நாம் கேட்டிருக்க கூடும். ஐயா அவர்கள் வராத நிலையிலும் ஆறுமுகசாமி ஐயா அவர்கள் இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு
வணக்கங்க, நன்றியா. இருவருடைய பேச்சுமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அது வந்து தமிழ்நாட்டோட இவ்வளவு சிறப்பாக பேச மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழை ரொம்ப அதாவது அதே மாதிரி பேராசிரியர் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாஞ்சிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்ணதாசனை பற்றி எவ்வளோ நாளும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் எங்கள் தலைமுறை கவிஞர். அவர் வந்து அந்த மனைவிமாரை பற்றி அந்த தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து அந்த பாட்டு வந்து அவங்க மனைவியை பற்றி தான் எழுதுனாங்கன்னா அது வந்து திரைப்படத்தையும் பாட்டெலாம் வச்சுன்னு சொல்லுவாங்க. நான் நூல்வாசி முற்றத்தை தொடர்ந்து கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த அய்யனார் ஜானகி கல்லூரிக்கு மிக்க நன்றி. நன்றிம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. கருத்துரை வழங்கிய ஆறுமுகசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக
அந்த அஸ் அஸ்வினை கூட பேச சொல்லுங்க சார். பழைய மாணவர், அவங்களுடைய கல்லூரியோட பழைய மாணவர் அஸ்வின் பேச.
அஸ்வின் பேசுங்க. அஸ்வின்.
அஸ்வின் பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கருத்துரையை முன்வைத்து பேசுவார்கள்.
ஆஹ் அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி விரிவுரையாளர்கள் மற்றும் மேனாள் விரிவுரையாளர் திரு குணசீலன் ஐயா அவர்களுக்கும் ஆஹ் இதர விரிவுரையாளர்கள் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைய நூல் கருத்துரை வந்து நூல் கருத்துரைன்ற சொல்றதை விட நூல் அனுபவம்னு சொல்லலாம். ஏன்னா ஆஹ் என்னுடைய கல்லூரியை சேர்ந்த இந்த இரு மாணவர்களுமே வந்து அவங்களோட அனுபவத்தை உள்ளார்ந்து பகிர்ந்து கொண்டாங்க. காரணம், அந்த புத்தகத்தை அவங்க உள்வாங்கின விதம், ஆஹ் அவங்க படிச்ச அந்த அந்த கட்டுரைகள் வந்து அவங்களுக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு கட்டுரையா இருந்தனால அவங்களால இதை நம்மளோட பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு முழு மனதோடையும் முழு சந்தோஷத்தோடையும் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. அதனால அந்த விஷயத்தை வந்து நம்மளால நம்மளும் ரசிச்சு கேட்கக்கூடிய வண்ணமா தான் இருந்தது. ஆஹ் வெகு நாட்களுக்கு பிறகு நான் இதுல நுழைஞ்சு இதெல்லாம் கேட்கிறப்போ எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்த மாதிரி இருந்தது. ஆஹ் அருமையாக இருந்தது. நன்றி அம்மா.
நன்றி அஸ்வின் பழனிசாமி அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை
குணசீலன் சார் பேசுறாருன்னு கேட்போங்க.
ஐயா பேசுங்க.
உண்மையிலே இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், நன்றி. இவங்களை தயார் பண்ணிய என்னுடைய மாணவர் மேகவர்ணனுக்கும் நம்முடைய அருள்நாதன் ஐயா, அடுத்து மணிமாறன் ஐயாவும் இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து இணையறாங்க, அவருக்கும் நம்முடைய நன்றி. மாணவர்கள் வந்து நம்ம கல்லூரியில எப்படி அவங்கள பார்க்கிறோமோ அதுதான் அது வெளிப்பாடு தான். இப்ப சூர்யா எப்படி வெளியே வரணுன்றதுக்கு அஸ்வின் வந்து ஒரு சாட்சி. அதே மாதிரி நிறைய மாணவர்கள் இங்க பேசியவர்கள் இதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் முன்னாள் மாணவி ஜனனி நினைக்கிறேன் அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னு பேசுனவங்க. மற்ற வகுப்பு மாணவர்களும் இருக்காங்க பேசுறவங்க. இந்த வாசிப்பு முற்றம் மலேசிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல களம். இதை அவ்வப்போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அவா. அதற்காக நாம் தொடர்ந்து பயணிப்போம். இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.
நன்றிங்க ஐயா. நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி நாற்பத்தி இரண்டு. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த முதுகலை தமிழ்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இளநிலை தமிழ்துறை தலைவர் முனைவர் தா சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் கருத்துரையாளர்களாக மலேசியா ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தின் சார்பில் ஒரு நூல் இரு மாணவர் என்னும் பொருண்மையில் செல்வன் சூர்யா ஜேம்ஸ் அவர்களும் செல்வி தவநிஷா தமிழ்ச்செல்வம் அவர்களும் இணைந்து வ ஜெயபாலன் அவர்கள் எழுதிய அமுதே தமிழே என்னும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார்கள்.
மருத்துவராகவும் பேராசிரியராகவும் பணியாற்றிய ஆசிரியர் குறிப்போடு தொடங்கியமை, நூத்தி ஐம்பத்தி இரண்டு பக்கங்களில் பதினைந்து கட்டுரைகளை உள்ளடக்கிய பணுவல், தலைமுறை இடைவெளிகளை சுட்டிக்காட்டும் தன்மையில் அப்பா கட்டுரையும், அன்னையர் தினம் உருவான கதையினை அம்மா கட்டுரையிலும், அம்மா என்பது ஆதார சுழி என்றமை, தமிழ் இலக்கியத்திற்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் கம்பராமாயணத்தை கம்பனின் சொல்நயம் கட்டுரையிலும், ஆன்மீக விழாக்களை கூறும் விதத்தில் சித்திரையின் சிறப்பு கட்டுரையிலும், கவிதையில் வாழ்ந்தவர் கண்ணதாசன் என்பதை காலத்தை வென்ற கண்ணதாசன் தலைப்பிலும், கண்ணதாசனை பற்றி வைரமுத்து, வாலி போன்றோர் கூறிய கருத்துக்களை கூறியமை, காதல் பாணியில் எழுதிய கண்ணதாசன் கண்ணதாசனின் பொன்னம்மா கட்டுரையும், இயற்றமிழே பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உரியது என்பதை இயற்றமிழ் இன்பம் கட்டுரையிலும், பாரதியார் பாடியும் ஆடியும் கவி பாடிய திறத்தை பாரதியின் ஊழிக்கூத்து தலைப்பிலும் இடம்பெற்றுள்ள செய்திகளை எடுத்துரைத்து உரையாற்றினீர்கள். இந் இந்நூலை பாங்குற ஆராய்ந்து தெளிந்த நீரோடை போல தெல்ல தமிழில் திறம்பட உரையாற்றிய இருவருக்கும் நன்றிகள். இன்றைய நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய முனைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும், திரு ஆறுமுகசாமி ஐயா அவர்களுக்கும், அஸ்வின் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்து நூல் வாசிப்பு முன்ற நிகழ்ச்சியில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன், திரு மேகவர்ணன் ஜெகதீசன், சிங்கப்பூரை சேர்ந்த முனைவர் ரத்தின வெங்கடேசன், திரு கோவிந்தராஜன், திரு சவுந்தரபாண்டியன், திரு மேஜர் இளங்கோவன் ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. நாம் என்ன புத்தகம் படிக்கிறோமோ அதுவாகவே வாழ்கிறோம் என்னும் சிந்தனை வரிகளோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி.